வணக்கம். இப்பொழுது நாங்கள் கடைக்கு போக போகிறோம். என்னத்துக்கண்டா புது டெலிஃபோன் பண்ணாங்க, கவரும் பண்ணி ஸ்டிக்கர் பண்ண போகிறோம். என்ன சாணம்?
யாருக்கு?
பெரிய மாமன், பெரிய மாமா. அவளுக்கு தெரியுமல்லே? பிரேம் மாமா கண்டு தெரியுமல்லே? பிரேம் மாமாயா. கடையில் போய் என்ன வேண்ட போகிறீங்க? ஆ?
தெரியா.
தெரியாதோ? ஒன்றும் பண்ணாமப்பா. சாக்லேட்டு, டிப்பி டிப்பி, என்ன பேர் அதுக்கு பேர்? சிப்ஸு. ஒன்றும் பண்ணாம?
Doch.
வேண்டாம் வேண்டாம் யாவா?
ஓ, வேண்டாமாமோ.
சாக்லேட் சாப்பிடல.
Oh my gosh, fish கடை.
Fish கடை.
ஃபிஷ் கடை, அப்பாண்ட ஃபிஷ் கடை என்ன?
Ja.
அது கடைக்கு போட்டு பிரேம் மாமாண்ட கவரை மட்டும் பண்ணி கொண்டு விட்ட போவோம் என்ன?
சாக்லேட் வேண்டாம் இல்லையே?
Schoko.
Choco கொக்கோ. அதுக்கு மட்டும் கதை வருது, மற்ற கதைக்கு வருது இல்லை. கடைக்கு வந்த நாங்க இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு பேரும் என்ன வேணுமோ பார்த்துடுங்க. என்ன பண்ண போற? இடம் சாக்லேட்டுகள் வேண்டாம் சாக்லேட்டு. ஆ? 100 அங்கே கூட்டி கொண்டு போகிறோம், பார்ப்போம் அங்கே போகிறான். என்னது? எந்த பிங்க் கலர்? இதோ கருப்பு.
Pink color.
இதா? அடா, அந்த ஒயிட்டோ பிளாக்கோ?
White.
இதா?
Yeah.
இந்த.
எத்தனை வேணும்? ரெண்டு, மூன்று, எத்தனை வேணும்? நாலு, அஞ்சு.
வேண்டாமா?
அவளுக்கு சாக்லேட் வேணும்.
இதுதான் சாப்பாடு. இதை அப்படியே கரைச்சி குடிப்போம் நாங்கள். இதை கரைச்சி குடிப்போம். ஓகே. இதை ஒன்றும் செய்ய வேண்டாம். கரைச்சி குடிச்சு என்ன? சாருக்கு இதை கரைச்சி கொடுப்போம், ஜானுக்கு இதை கரைச்சி கொடுப்போம். ஓகே.
இவள் இதுதான் எடுக்கும்.
ஆ, ஓகே.
ஓகே. ரெண்டு சாக்லேட் வேணும். மூன்று வேணுமோ?
மற்ற வந்து சாக்லேட்டுகள் எடுக்கிற, இவ வந்து விளையாட்டு சாமானம் இது. ஓகே, சரி போங்க. ஒன்றும் பண்ண, நாங்கள் இனி சாக்லேட்டு மாமாக்களுக்கு எடுக்கிறோம். ஓகே, மாமாக்களுக்கு எடுக்கிறோம். ஓகே. சாக்லேட் பண்ணாமல் ரெண்டு பேரும் கரைச்சி குடிங்க. ஓகே.
என்ன சாக்லேட் நல்லா? நீங்கள் சொல்லுங்க, என்ன சாக்லேட் நல்லா நாங்கள் சாப்பிடுவோம்.
<laughs>
இது நல்லா, இது இந்த வயசு வேற என்ன இதை சாப்பிடுவோம் கொஞ்சம் நாங்கள்.
என்ன ஒன்றும் டேஸ்ட்.
சார chocolate type ಮಾಡணும் நோ ஆயன் ஆயன்.
இந்த டிப்ஸ் இல்லாமா? ஏ சானோட இப்போ டிப்ஸ் எல்லாம் நடக்குதுன்றா, இது நல்ல டிப்ஸ்.
சிப்ஸ் எடு. எடு. கலர் முடிஞ்சு நீ எடுக்கிற டிப்ஸு இந்த பிடிக்கல அவளுக்கு.
அப்போ டிப்ஸ் எடு.
சிப்ஸோ? அப்போ இது ஓகேவா? என்ன எடுக்க போகிறோம்?
கச்சாடு கச்சாடு கச்சான் சாப்பிடலாம்.
கச்சான் எடு சாரு. ஏன் போட்டு இப்படி விடு, அப்படி இப்படி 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 ரெண்டு இப்படி இப்படி.
இதுக்கு என்ன கிடக்கு உள்ளுக்கு?
யாரு தெரியும்? உடச்சி பார்க்கும் என்ன கண்டு
என்ன கிடக்கு கண்டு வேண்டினவே?
வந்துடும் சைஸ். அதுவும் இல்லை.
இதுக்கு என்ன கிடக்கு உள்ளுக்கு? ஒரு சாக்லேட், ஒரு சின்ன கரண்டி ஒன்று கிடக்கு, அவ்வளோ அந்த.
அதான் தெரியும், உடச்சி பார்க்கணும் இந்த.
Nein, nicht an der Karamell. Chocolate.
No chocolate. நான் ஒரு பக்கம் இது விளையாட்டு ஜாமான் என்ன அப்போ?
Nein. எல்லாம் சாக்லேட் உள்ளுக்கு ஒரு
அதான்.
இது சாக்லேட் nicht மட்டுது.
அக்கா கொடுக்கணுமா? இல்லை.
அக்காக்கு தனியாக மாட்டேன்.
அக்காக்கு இல்லையோ?
அக்கா வெள்ளை சொக்கலாடை பண்ணி இருக்காரு எல்லாரும் சாப்பிட்டு.
யாரோ என்ன வேணும் நீங்கள்? பாபி காட்டு இருக்கு பாப்போம். பாபி வடிவா இருக்கு என்ன? அக்கா என்ன பண்ணாவா? சொக்கோ மொக்கோ.
சொக்கோ இல்லாவா? டைப்பு.
அவ கணக்க விளையாட்டு ஜாமான் இருக்கிறா, ஷாரும் கணக்க வேண்டி வச்சிருக்கிறா. இந்த விளையாட்டு ஜாமானுடைய பொழுதுபோக்கு போகுது. ஓகே, மீண்டும் சந்திப்போம். பாய் பாய். உண்மையுமே அழிஞ்சிருக்கு நல்லா.